Welcome to Shanuram's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம baingan bharta எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். baingan bharta அப்படிங்கிறது வந்து கத்திரிக்காயில் பண்ணுற ஒரு கிரேவி. இது வந்து நம்மளுக்கு சப்பாத்தி, பூரி, ஃபுல்கா, பராத்தாஸ் இது எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டைப் ஆஃப் கத்திரிக்காயில் தான் வந்து நம்மளுக்கு இந்த baingan bharta பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதை எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது கூடவே வந்து நம்ம இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் கிட்டத்தட்ட ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா ஃபைனாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது கூடவே வந்து 3 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு கட்டை விரல் திக்னஸ்க்கு இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். பச்சை மிளகாயை இந்த மாதிரி குறுக்க வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதே மாதிரி ஒரு 7-8 பல் கிட்டக்க பூண்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை ரெண்டுத்தையும் எப்படி நான் வந்து இந்த கத்திரிக்காயோட சேர்த்து யூஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த கத்திரிக்காயை வந்து நல்லா அலம்பி தொடச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், சின்ன சின்னதாக நம்ம வந்து லைட்டாக ஒரு கோடு போட்டு கட் பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து அதை அகத்தியும் விட்டுன்றலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இந்த கத்திரிக்காயை அடுப்பில் வச்சு சுட போகிறோம். அது எப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு காமிக்கிறேன். இந்த கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக பொழந்துன்னு இருக்கோம் இல்லையா, இதெல்லாத்தையும் ஒரு தடவை நம்ம செக் பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளே எங்கேயும் வந்து புழு எதுவும் இருக்கக்கூடாது. க்ளீனாக இருக்கான்றதை செக் பண்ணிட்டுலாம். ஸோ இப்போ இது வந்து க்ளீனாக இருக்குது. இந்த கத்திரிக்காயில் வந்து அதர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருந்தது. அதனால எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்ததுனால நான் வந்து கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு பச்சை மிளகாலாம், இதெல்லாத்தையும் நம்ம இதுக்குள்ளே வந்து நல்லா தள்ளி விட்டுடலாம். பச்சை மிளகாயும் இந்த மாதிரி நல்லா ஸ்லிட் பண்ணிவிட்டு, அதாவது குறுக்க நல்லா கீத்தின்ட்டு இதையும் நம்ம இதுக்குள்ளே நல்லா அழுத்தி அடைச்சி வச்சிடலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா சுட போகிறோம். அந்த மாதிரி சுடும்போது இந்த பூண்டு பச்சை மிளகா இதோட வாசனை எல்லாமே நல்லா ஒரு ஸ்மோக்டு ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நல்லா இதில் எண்ணெயை தடவிக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு இதை சுட்டு எடுக்கும்போது நல்லா இந்த எண்ணெய் உள்ளுக்குள்ளே இறங்கிண்டு இந்த பூண்டு பச்சை மிளகா எல்லாம் நல்ல ஒரு ஸ்மோக்டு ஃப்ளேவரில் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா எண்ணெயை தடவியாச்சு. இதை எப்படி நம்ம அடுப்பில் வந்து சுட போகிறோம் அப்படிங்கிறத அடுத்தது உங்களுக்கு காட்டுறேன். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கத்திரிக்காயை இது மேலே இப்படி அழகாக ப்ளேஸ் பண்ணிடலாம்.
இதே ஏன்னா ஹைட் இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதுனால குட்டி அடுப்பு தான், பட் இருந்தாலும் நான் வந்து அடுப்பை பெருசாகவே தான் வச்சுருக்கேன். நம்ம வந்து இது எவ்வளோ தூரம் சுடுறதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம லேசாக அப்படி திருப்பி திருப்பி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ண பண்ண என்ன ஆகும்னா ஒரு 10 to 15 minutes ஆகும் இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா சுட்டுறதுக்கு. அதாவது மேலே இருக்கிற இந்த தோலெல்லாம் அப்படியே சுருங்கி அழகாக இதை எடுக்க வர்ற அளவுக்கு நல்லா சுட்டுடும். அந்த அளவுக்கு இதுலேயே வெந்துடும். இதுலேயே தான் இது ஆக்சுவலாக வேகணும் இந்த கத்திரிக்காய். அந்த அளவுக்கு இதை நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். பேரலாக நம்ம இந்த பைங்கன் பர்த்தாவோட கிரேவிக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பைங்கன் பர்த்தாவோட கிரேவிக்காக நான் இங்கே வந்து இழுப்புச்சட்டியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்டக்க ரிஃபைண்ட் ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வருது. இந்த சமயத்தில் நம்ம ஜீரகம் போட்டுக்கலாம். அதில் ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துடுத்து, வாசனை வர ஆரம்பிச்சிடுது. இப்போ நம்ம வந்து பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்ல ப்ரௌன் கலர் வரணுங்கிற அவசியம் இல்லை. நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த கத்திரிக்காயை திருப்பி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு இங்கே கிட்டக்க காமிக்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இதோட தோல் சுருங்க ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி அப்பப்போ நம்ம ஃப்ரீக்வெண்ட் இன்டர்வல்ஸில் இதை நம்ம அழகாக இப்படி திருப்பி கொடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து லேசாக கலர் மாற ஆரம்பிக்கிறது. இப்போ நம்ம வந்து பொடியாக நறுக்கி எடுத்து வச்சிருக்கிற இந்த இஞ்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து பச்சை வாசனை போக ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிக்கிட்டோம் இதில். நெக்ஸ்ட் நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம் அண்ட் வந்து நம்ம சுட்டுன்னு இருக்கிற கத்திரிக்காய் இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம இப்போ இங்கே உப்பு போட்டுக்கிறோம். ஒரு 1/4 ஸ்பூன் கிட்டக்க மஞ்சள் பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு 1லேருந்து 1.25 ஸ்பூன் கிட்டக்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாவும் பூண்டும் போட்டிருக்கோம். அதனால் நார்மல் சில்லி பவுடருக்கு பதிலாக காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுட்டேன்னாக்கா கலரும் இருக்கும், வாசனையும் இருக்கும், கொஞ்சத்துக்கு கொஞ்சம் காரமும் கிடைக்கும் உங்களுக்கு. இது கூடவே நல்லா குட்டி டீஸ்பூனால் கோபுரமாக ஒரு 3 டீஸ்பூன் கிட்டக்க நான் இங்கே வந்து தனியா பவுடர் போட்டுக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக இதில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளி வெங்காயத்து மேலேயே நம்ம நிறையா ட்ரையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ இது வந்து சட்டுன்னு உங்களுக்கு கரிஞ்சு போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நிறைய வேண்டாம், 2லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி. ஸோ that இந்த மசாலா எதுவும் உங்களுக்கு வந்து கரிஞ்சு போகாது. தக்காளி வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வேகிறதுக்கும் நல்லா ஸ்மாஷ் ஆகிறதுக்கும் சௌரியமாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா இதை வதக்கி விட்டாச்சு. இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம தட்டை போட்டு மூடிடலாம். இப்போ தட்டை போட்டு மூடி வச்சதுலேயே ஒரு 5 to 7 minutes கிட்டக்க இது நல்லா குக் ஆகிட்டு வரட்டும். கத்திரிக்காயோட அடிபாகமும் நல்லா நம்மளுக்கு சுட்டு வரணுங்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் நிற்கவும் வச்சிடலாம். ஸோ that அதோட கீழ் போர்ஷன் எல்லாமும் நன்னாவே சுட்டு வந்துடும். பின்னாடி வந்து இன்னொரு குட்டி கத்திரிக்காயை வந்து அதுக்கு சப்போர்ட்டுக்கு வச்சுருக்கேன். அப்படியே இது வந்து ஒரு 2 மினிட்ஸ் கூட இன்னும் நல்லா சுட்டு வரட்டும். இப்போ நம்மளோட கத்திரிக்காய் வந்து நன்னாவே சுட்டுடுத்து உங்களுக்கு நல்லா க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா தோல் சுருங்கி சூப்பராக வந்துடுது. உள்ளுக்குள்ளே நம்ம அடைச்சி வச்சுருக்கிற இந்த பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாமே வந்து உங்களுக்கு நன்னா இதுலேயே நல்லா வெந்து வந்துடுது. இந்த நல்ல ஒரு ஸ்மோக்டு ஃப்ளேவர் தான் வந்து இந்த பைங்கன் பர்த்தாவோட ஸ்பெஷாலிட்டியே. இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து வச்சு கொஞ்சம் நாழி ஃபேன் காற்றுல ஆற வச்சுடலாம். ஆறுனதுக்கப்புறமா இதில் இருக்கிற இந்த மேலே ஒட்டின்னு இருக்கிற இந்த தோல் எல்லாத்தையும் அழகாக எடுக்க வரும். அதை எடுக்கும்போதும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பைங்கன் பர்த்தாவோட கிரேவி வதக்கிறதுக்காக போட்டிருந்தோம் இல்லையா, இது எந்த அளவுக்கு நல்லா பச்சை வாசனை போக குக் ஆயிருக்குன்றதை பார்க்கலாம். நல்லா ஜம்முன்னு அழகாக எண்ணெய் ஃபுல்லாக அழகாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுது. இந்த சமயத்தில் இந்த பைங்கன் பர்த்தாவோட டேஸ்ட்டை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கிறேன். நிறையா வேண்டாம், ஒரு 1/4 ஸ்பூன் கிட்டக்க போட்டுட்டா போகிறோம். நம்ம போட்டிருக்கிற இந்த உப்பு, காரம், அந்த தக்காளியோட புளிப்பு, நம்ம இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கிற இந்த ஒரு 1/4 ஸ்பூன் சர்க்கரை, இது எல்லாம் வந்து நல்லா அழகாக இதோட டேஸ்ட்டை வந்து பேலன்ஸ்டாக நம்மளுக்கு கொடுத்துரும். கிரேவி நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்க, கலரே அழகாக இருக்கும். இப்போ இது நம்ம அடுப்பை அணைச்சி வச்சுடலாம். ஆஸ் it is நம்மளோட கிரேவி வந்து ஆக்சுவலாக ரெடி ஆகிடுது. இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து ஓரளவுக்கு ஆறிண்டு வருது. இதில் இருக்கிற இந்த தோலை வந்து நம்ம மெதுவாக வெளியில் எடுக்கலாம். இந்த மாதிரி உரிச்சல்னா அழகாக இப்படி உறிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். ஏன்னா நம்ம எண்ணெய் தடவி நல்லா அதை சுட்டு எடுத்திருக்கோம் இல்லையா. ஸோ இப்படி அழகாக லேயர்ஸ் மாதிரி உங்களுக்கு உறிஞ்சு வந்துடும். இதை அப்படியே அழகாக பிச்சு எடுத்துடலாம். இதை ஃபுல்லாக எடுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கத்திரிக்காயிலேருந்து வந்து தோல் எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுத்தாச்சு. இதில் நம்ம உள்ளே சொருகி வச்சுருந்த இந்த பூண்டெல்லாமும் இப்போ நான் வெளியில் எடுத்துட்டேன். இந்த எண்டை மட்டும் நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா பூண்டு, அது எல்லாமே நல்லா ஒரு 3/4 குக்காக எடுத்து இதுலேயே இதை நம்ம நல்லா இப்படி மசிச்சுன்றலாம். இதில் இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு பூண்டு நன்னாவே மசிஞ்சு வந்துடுது. இந்த கத்திரிக்காயை நம்ம வந்து லேசாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு லேசாக ஒரு திருகு திருகிடலாம். ஸோ that இது வந்து நல்லா க்ரஷ் ஆகிடும் உங்களுக்கு.
இந்த மாதிரி தர தரன்னு வந்துடும் உங்களுக்கு. விப்பர் மோடில் போட்டு ஜஸ்ட் ஒரு திருகு. இப்போ இதை வந்து நம்ம இந்த பூண்டையும் சேர்த்து இதோடவே ஆட் பண்ணிட்டு இதில் நம்ம வந்து நம்ம லைட்டாக க்ரஷ் பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கிற இந்த சுட்ட கத்திரிக்காயும் இதுலேயே ஆட் பண்ணிடலாம். நல்லா எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணி மினிட்ஸ் கிட்டக்க மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு திரும்பியும் தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா நம்ம வந்து போட்டிருக்கிற உப்பு காரம் எல்லாமே வந்து இந்த தக்காளி வெங்காயத்தில் தான் இருக்குது. இந்த சுட்ட கத்திரிக்காயிலையும் அந்த உப்பு காரம் மசாலா எல்லாமே இதோடையும் சேரணும். அப்போ தான் நல்லா இருக்கும். அந்த பேர்ன்ட் ஸ்மெல்லும் வந்து நம்மளுக்கு நல்லா வரணும். இந்த கிரேவி வந்து இன்னும் ஒரு 5 to 10 minutes இப்படியே இருக்கட்டும். இது நல்லா எல்லாம் சேர்ந்து வந்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேங்கிறத நான் காமிக்கிறேன். நம்ம வந்து ஒரு 5 to 10 minutes கிட்டக்க நல்லா இது எல்லாமா சேர்ந்து குக் ஆகட்டும்னு வச்சுருந்தோம் இல்லையா? இப்போ நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகி வந்துடுது. நம்மளோட பைங்கன் பர்த்தா ரெடி ஆகிடுது. மேலே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லியை போட்டு தூவிக்கலாம். இதை வந்து நம்ம சப்பாத்தி, ஃபுல்கா சப்பாத்திக்கு, நல்லா நெய் விட்டு நம்ம அடுப்புலேயே வெந்து எடுக்கிற சப்பாத்திக்கு, அப்புறம் வந்து பராட்டா, நான், பூரி எல்லாத்துக்குமே வந்து தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லா இருக்கும். நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு பைங்கன் பர்த்தா ரெடி ஆகிடுது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கோ. எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.